நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கி Chlorophytum tuberosum, வெள்ளை முசிலின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வெள்ளை முசிலியோட செடியை பார்க்குறீங்க. இந்த Chlorophytum tuberosum இதோட இன்னொரு சேர்ந்தது Chlorophytum போரிவில்லியோனம். இது ரெண்டுக்குமே வெள்ளை முஸ்லீம் தான் சொல்லுவாங்க. இதோட வடமொழி பேர் சஃபேத் முஸ்லீம்னு சொல்லுவாங்க. இந்த செடி அதிக அளவில் காடுகள்லையும் பாறைகள் நிறைந்த ஏரியாலையும் அது மட்டும் இல்லாமல் சரள நிறைஞ்ச இடங்கள்லையும் அதிக அளவில் அதை பார்க்கலாம். இந்த வெள்ளை முசலி செடி குஜராத்தில், ராஜஸ்தானில், மகாராஷ்டிராவில் இது பயிராகவும் பயிரிடுறாங்க. இது அதிக அளவில் மருத்துவ பயன்களுக்காண்டி உபயோகப்படுது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வெள்ளை முசிலிலேயே Chlorophytum டியூபரோசம்னு சொல்லி சொல்கிறாது. இதோட பூக்கள் கொஞ்சம் பெருசாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதே Chlorophytum போரிவில்லியத்தோட பூக்கள் கொஞ்சம் சிறு சிறு பூக்களாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த Chlorophytum tuberosum, Chlorophytum போரிவில்லியம் இந்த வெள்ளை முசலியோட வேர் பகுதி, வேர் வேரில் முள்ளங்கி போன்ற அமைப்பு இருக்கும் பார்க்குறதுக்கு. கிழங்கு, இந்த வேர்க்கிழங்கு மருத்துவத்துக்காக பயன்படுது. அந்த வேர்க்கிழங்கு நிழலில் காய வச்சு உலர்த்தி அதை பொடி செஞ்சு வெள்ளை முசலி பவுடர்னு சொல்லி மார்க்கெட்டில் கிடைக்குது. நீங்கள் எங்கே வேணாலும் பார்க்கலாம் மார்க்கெட்டில் இந்த வெசல் வெள்ளை முசலியை. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த வெள்ளை முசலி Chlorophytum டியூபரோசத்தோட வேர் பகுதி பாருங்கள். அந்த வேரில் நிறைய வேரில் நிறைய கிழங்குகள் இருக்கும். அதுதான் மருத்துவத்துக்கு அதிகமாக பயன்படும். இந்த வெள்ளை முசலியோட பூக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது பொக்கையில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணம் போன்ற நிகழ்ச்சிகளுக்கு டெக்கரேஷன் பண்ணுறதுக்கும் இந்த வெள்ளை முசலியோட பூக்களை உபயோகப்படுத்துகிறாங்க. நண்பர்களே, வெள்ளை முசின்ற பேர் பொதுவாக அஸ்பராகஸ், பேம்பக்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஆர்ச்சிட் வகைகளையும் வெள்ளை முஸ்லின்னு சொல் சொல்லுவாங்க. இந்த வெள்ளை முஸ்லியில் Chlorophytum போரிவில்லியனம், குளோரோபிட்ட Chlorophytum tuberosum இது ரெண்டும் மருத்துவத்துக்காக பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி Chlorophytum காமோசம்னு ஒரு இது இருக்குது, பார்த்துருப்பீங்க நீங்கள். அது வந்து சோ பிளான்ட்டாக வீட்டுகளில் வளர்ப்பாங்க. அது வரி வரியாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ஸ்பைடர் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க.
நண்பர்களே, இந்த வெள்ளை முசலி செடி ரெண்டு அடி உயரம் கூட வளரக்கூடியது. இது அதிக வெகு வெகு சீக்கிரமாக ரீப்ரொடக்ஷன் ஆகாது. இதோட விதைகள் பார்த்தீங்கன்னா வெங்காய விதைகள் போல் கருப்பு கலரில் சிறு சிறு விதைகளாக இருக்கும். அந்த விதைகள் மூலம் பரவக்கூடியது இது. இந்த Chlorophytum tuberosum வெள்ளை முசலியோட பொடி அனைத்து கடைகள்லையும் கிடைக்கக்கூடியது. அந்த பொடியை மருத்துவத்துக்காண்டி உபயோகப்படுத்தலாம். இந்த பொடி, இந்த வெள்ளை முசலியை பொடியாகவோ இல்லை கிழங்காகவோ பயன்படுத்திட்டு வரனால ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இது பாலுணர்வை தூண்டக்கூடியது, ஆண்குறி விரைப்புத்தன்மையை அதிகரிக்கக்கூடியது. இந்த வெள்ளை முசலியை இந்தியன் வயகரான்னு கூட சொல்லுவாங்க. இந்த வெள்ளை முசலியை ஆண்கள் பயன்படுத்துறதுனால அவங்களுக்கு விந்தணு குறைபாடு நீங்கும். அது மட்டும் இல்லாமல் ஆண்களோட இரத்த ஓட்டத்தை அதிகரித்து ஆண்குறி விரைப்புத்தன்மையை கூட்டக்கூடியது இந்த வெள்ளை முசலி. இந்த வெள்ளை முசலியை கஷாயமாகவோ அல்லது தேனோடு கலந்து சாப்பிட்டு வரனால உடம்புல உள்ள வாத பித்தத்தை குறைக்கக்கூடியது, கபத்தை இது கூட்டக்கூடியது. இருதய நோயாளிகளுக்கு மிகவும் பயன் தரக்கூடியது, கொலஸ்ட்ராலை இது குறைக்கக்கூடியது. சர்க்கரை நோயாளிகளுக்கு குருதியில் உள்ள சர்க்கரையை குறைக்கக்கூடியது இந்த வெள்ளை முசலி. நண்பர்களே, வெள்ளை முசலியை உபயோகிப்பதால் பிள்ளை பெற்ற தாய்மார்களுக்கு பால் சுரப்பை அதிகரிக்கக்கூடியது. உடல் எடை குறைவாக உள்ளவர்கள் வெள்ளை முசலியை எடுத்துக்கொள்வதால் உடல் எடை கூட்டும். மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த வெள்ளை முசலியை எடுத்துக்கொள்வதால் மனநிலை அமைதியாகும், மனநிலையில் தேற்றமாறும். இந்த வெள்ளை முசலி வெள்ளை முசலி அப்ரோடிசியோக் கேலக்டோகோக் நியூட்ரி நியூட்ரிட்டிவ்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இதில் இருக்குது. ஊட்டச்சத்து மிகுந்தது. ஆண் பெண் இருபாலருக்கும் பால் உணர்வை தூண்டக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டக்கூடியது, தோலுக்கு தோலுக்கு மென்மையை தரக்கூடியது இந்த வெள்ளை முசலி. இந்த வெள்ளை முசலியுடைய சூரணம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கக்கூடியது. இந்த வெள்ளை முசலியில் அநேக பயன் நிறைந்தது இந்த வெள்ளை முசலி.